முப்பத்தி இரண்டாம் அத்தியாயம். தலைப்பு பரிசோதனை. சின்ன பழுவேட்டையரை கண்டதும் வந்தியத்தேவன் சண்டையை நிறுத்திவிட்டு அவரை நோக்கி நடந்தான். காவலர்கள் எழுந்து ஓடி வந்து அவனை பிடித்து கொண்டார்கள். அவர்களை அவன் சிறிதும் லட்சியம் செய்யாமல் நாலடி முன்னால் நடந்து வந்து, தளபதி, நல்ல சமயத்தில் தாங்கள் வந்து சேர்ந்தீர்கள். இந்த திருடர்கள் என்னுடைய உடைமைகளை திருடி கொண்டதுமல்லாமல் என்னையும் கொல்ல பார்த்தார்கள். விருந்தாளி இப்படித்தான் நடத்துவது? இதுவா தஞ்சாவூர் சம்பிரதாயம்? நான் தங்களுக்கு மட்டும் விருந்தாளி அல்ல, சக்கரவர்த்திக்கும் விருந்தாளி. நீங்களும் தானே கூட இருந்தீர்கள். அப்படிப்பட்ட என்னை இந்த பாடுபடுத்துகிற மற்றவர்கள் என்ன செய்துவிட மாட்டார்கள்? இப்படிப்பட்ட திருடர்களை தங்கள் பணியாட்களாக வைத்துக் கொண்டிருப்பது பற்றி ஆச்சரியமாக இருக்கிறது. எங்கள் தொண்டை மண்டலத்தில் இப்படிப்பட்ட திருடர்கள் உடனே கழுவில் ஏற்றி மறுகாரியம் பார்ப்போம் என்று சராமரியாக பொழிந்தான். மூன்று வீரர்களில் ஏக காலத்தில் எதிர்த்து புரட்டி கீழே தள்ளிய வாலிபனுடைய வீரச் செயலை பற்றிய வியப்பு இன்னும் பழுவேட்டையன் மனதை விட்டு அகலவே இல்லை. இத்தகைய வீரனை நாம் நமது காவல் படையில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்னும் ஆசை அவருக்கு அதிகமாக விட்டது. எனவே அவர் சாந்தமான குரலில், பொறு தம்பி, பொறு. அப்படியெல்லாம் இவர்கள் செய்திருப்பார்கள் என்று தோன்றவில்லை. இவர்களை விசாரித்து பார்க்கிறேன் என்றார். நான் கோருவதும் அதுதான். இவர்களை விசாரியுங்கள், விசாரித்து நீதி வழங்குங்கள். என்னுடைய உடையையும் உடமையும் என்னிடம் திரும்பி வருவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்றான் வல்லவரையன். அடே, அந்த பிள்ளையை விட்டுவிட்டு இப்படி வாருங்கள். நான் சொன்னது என்ன, நீங்கள் செய்தது என்ன? இவன் மீது ஏன் கை வைத்தீர்கள் என்று கோபமாக கேட்டார் கோட்டை தளபதி. எஜமானே, தாங்கள் சொன்னது சொன்னபடியே செய்தோம். இவரை எண்ணெய் முழுக்காட்டி புதிய ஆடைகளை ஆபரணங்களை அணிவித்தோம். அறுசுவை உண்டி அளித்தோம். சித்திர மண்டபத்துக்கு அழைத்து வந்தோம். இவர் சிறிது நேரம் சித்திர மண்டபத்தில் உள்ள சித்திரங்களை பார்த்து கொண்டிருந்தார். திடீரென்று நினைத்து கொண்டு இவருடைய பழைய உடைகளை கேட்டார். உடனே எங்களை தாக்கவும் ஆரம்பித்தார் என்றார் அவ்வீரர்களில் ஒருவன். ஒரு சிறு பிள்ளையிடமோ மூன்று தடியர்கள் அடிபட்டு விழுந்தீர்கள் என்று கூறி இரத்த கனல் வீச விழித்து பார்த்தார். எஜமான், அரண்மனை விருந்தாளியாற்றே என்று யோசித்தோம். இப்போது சற்று அனுமதி கொடுங்கள். இவனை உடனே வேலை தீர்த்து விடுகிறோம். போதும் உங்கள் வீர பிரபாதம், நிறுத்துங்கள். தம்பி, நீ என்ன சொல்கிறாய்? இவர்களுக்கு அனுமதி கொடுங்கள் என்றுதான் சொல்கிறேன். எனக்கும் அனுமதி கொடுங்கள். சோழகுலத்து பகைவர்களோடு போராடி கொஞ்சம் நாள் ஆயிற்று. தோள்கள் திணவெடுக்கின்றன. அரண்மனை விருந்தாளிகளை எப்படி நடத்த வேண்டும் என்று இவர்களுக்கு பாடம் கற்பிக்கிறேன் என்று கூறினான் நமது வீரன். சின்ன பழுவேட்டை புன்னகை புரிந்து, தம்பி, உன் தோள் தினவை தீர்த்து கொள்வதை சோழ பகைவர்களிடையே வைத்துக்கொள். சக்கரவர்த்தி நோய்வாய்ப்பட்டிருக்கும் நிலையில் தஞ்சை கோட்டைக்குள் இவ்விதம் சண்டை சந்தடி ஒன்றும் உதவாது என்று கட்டளை என்று சொன்னார். அப்படியானால் என்னுடைய உடைகளையும் உடைமைகளையும் உடனே கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்கள். எங்கடா அவை? எஜமான், தங்கள் கட்டளைப்படி பத்திரப்படுத்தி வைக்கிறோம். தளபதி, இவர்கள் எப்படி புழுகிறார்கள் பாருங்கள். சற்று முன் உடைகளை வெளுக்க போட்டிருப்பதாக சொன்னார்கள். இப்போது தாங்கள் பத்திரப்படுத்தி வைக்க சொன்னதாக கூறுகிறார்கள். சற்று போனால் தங்களுக்கே திருட்டு பட்டம் கட்டி விடுவார்கள் என்றான் வந்தியத்தேவன். தளபதி காவலர்களை பார்த்து, முட்டாள்களா, இந்த பிள்ளைக்கு புது ஆடைகள் கொடுக்கும்படி மட்டும்தானே சொன்னேன். பழையவைகளை பற்றி நான் ஒன்றுமே சொல்லவில்லையே. இந்த மூடர்கள் என்னவோ உளறுகிறார்கள் தம்பி. போனால் போகட்டும். பழைய உடைகளை பற்றி எதற்காக இவ்வளோ கவலை கவலைப்படுகிறாய்? அதற்குள் ஏதாவது உயர்ந்த பொருள் வைத்திருக்கிறாயோ?
ஆம், வழிநடை செலவுக்காக பொற்காசுகள் வைத்திருந்தேன் என்று வந்தியத்தேவன் சொல்வதற்குள், அதற்காக நீ கவலைப்பட வேண்டாம். உனக்கு வழிச்செலவுக்கு எவ்வளவு பொன் வேண்டுமோ அவ்வளவு தருகிறேன் என்றார் பழுவேட்டரையர். தளபதி, நான் இளவரசர் கரிகாலருடைய தூதன். பிறரிடம் பிறரிடம் கை நீட்டி பணம் பெறும் பழக்கம் என்கிட்ட இல்லை. அப்படியானால் உன்னுடைய உடைகளையும் அதற்குள் இருந்த பொற்காசுகளையும் திருப்பி உன்னிடம் சேர்ப்பிக்க செய்கிறேன். கவலைப்படாதே, உன் உடையில் வேறு பொருள் ஒன்று இல்லை அல்லவா? வல்லவரையன் ஒரு கணம் யோசித்தான். அந்த தயக்கத்தை சின்ன பழுவேட்டையரும் பார்த்து கொண்டார். வேறொரு முக்கியமான பொருளும் என் அரைச்சுற்று ஆடையில் இருக்கிறது. அதை உங்கள் ஆட்கள் தொட்டிருக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். தொட்டிருந்தால் அவர்கள் தொலைந்தார்கள். ஆஹா, உனக்கு எத்தனை கோபம் வருகிறது! எங்கே யாரிடத்தில் பேசுகிறோம் என்பதை மறந்துவிட்டே பேசுகிறாய். சிறுபிள்ளையாயிற்றே என்று மன்னித்து விடுகிறேன். அப்படிப்பட்ட பொருள் என்ன? தளபதி, அதை சொல்வதற்கில்லை. அது அந்தரங்க விஷயம். தஞ்சை கோட்டைக்குள் எனக்கு தெரியாத அந்தரங்கம் ஒன்றும் இருக்க முடியாது. இளவரசர் கரிகாலம் கரிகாலர் என்னிடம் ஒப்புவித்த அந்தரங்க விஷயம். இளவரசர் வடதிசையின் மாதண்ட நாயகர். அவருடைய அதிகாரம் பாலாற்றுக்கு வடக்கே செல்லும். இங்கே சக்கரவர்த்தியின் அதிகாரம்தான் செல்லும். தளபதி, புலிக்குடி பறக்கும் இடமெல்லாம் சக்கரவர்த்தியின் அதிகாரங்கள்தான். அதில் என்ன சந்தேகம்? ஆகினால்தான் இந்த கோட்டைக்குள்ளே எனக்கு தெரியாத அந்தரங்கம் எதுவும் இருக்க முடியாது என்று சொல்கிறேன். சக்கரவர்த்தியின் சேமத்தை கருதிதான். தளபதி, சக்கரவர்த்தி கண்ணும் கருத்துமாய் காப்பாற்றி வருவதற்காக தங்களுக்கு பெரிய பழுவேட்டரையருக்கும் சோழ சாம்ராஜ்யம் அடி நன்றி கடன் பட்டிருக்கிறது. இன்றைக்கு சக்கரவர்த்தி தங்களை பாராட்டியதும் என் காதில் விழுந்தது. தங்களுக்கு பயந்து கொண்டுதான் யமன் தஞ்சை கோட்டைக்குள் புகுந்து வராமல் தயங்கிக் கொண்டிருக்கிறான் என்று சக்கரவர்த்தி சொன்னாரே, அது எவ்வளோ பொருள் பொதிந்த வார்த்தை. ஆம் தம்பி, பழையாறையிலிருந்து சக்கரவர்த்தி நாங்கள் இங்கே அழைத்து வந்து கட்டுக்காவலுக்கு வைத்திராவிட்டால் இத்தனை நாளும் என்ன விபரீதம் நடந்திருக்குமோ தெரியாது. பாண்டி நாட்டு சதிகாரர்களின் நோக்கம் நிறைவேறியிருந்தாலும் இருக்கலாம். ஆம், தாங்கள் கூட அவ்விதமே சொல்கிறீர்களே. அப்படியானால் நான் கேள்விப்பட்டது உண்மையாகத்தான் இருக்க வேண்டும். என்ன கேள்விப்பட்டாய்? சக்கரவர்த்திக்கு விரோதமாக ஒரு சதி நடக்குதென்றும் சக்கரவர்த்தியின் திருக்குமாரர்களுக்கு விரோதமாக இன்னொரு சதி நடக்குதென்றும் கேள்விப்பட்டேன். சின்ன பழுவேட்டை சின்ன பழுவேட்டரையர் தம் வஜ்ரங்க பற்களினால் உதட்டை கடித்து கொண்டார். இந்த சிறு அரியா பையனுடன் பேச்சு கொடுத்ததில் தமக்கே எத்தனை நேரமும் தோல்வி என்பதை உணர்ந்தார். ஏறக்குறைய அவனுடைய குற்றச்சாட்டுகளுக்கு தாம் பதில் சொல்லி சமாளிக்கும் நிலைமை வந்துவிட்டது. எனவே பேச்சை அத்துடன் வெட்டிக்க விட விரும்பினார். உனக்கென்ன அதை பற்றி கவலை? எல்லா சதிகளையும் உடைத்து சோழ குலத்தை பாதுகாக்க நாங்கள் இருக்கிறோம். உன்னுடைய கோரிக்கையை சொல்லு. உன் பழைய ஆடைகள் உனக்கு வேண்டும், அவ்வளவுதானே? என் பழைய ஆடைகளும் வேண்டும், அவற்றுக்கு இந்த பொருள்களும் வேண்டும். என்ன பொருள் என்று இன்னும் நீ சொல்லவே இல்லையே. சொல்லத்தான் வேண்டுமானால் சொல்கிறேன். அதன் பொறுப்பு தங்களை சார்ந்தது. இளவரசர் சக்கரவர்த்திக்கு கொடுத்த இந்த ஓலையை தவிர இன்னொரு ஓலையும் என்னிடம் கொடுத்திருந்தார். இன்னொரு ஓலையா? யாருக்கு? நீ சொல்லவே இல்லையே. அது அந்தரங்கமான மடியால் சொல்லவில்லை. நீங்கள் இப்போது வற்புறுத்தினால் சொல்கிறேன். பழையாறையில் உள்ள இளைய பிராட்டி குந்தவை தேவிக்கு இளவரசர் ஓலை ஒன்று கொடுத்தார். ஓஹோ, அப்படியானால் நாளைக்கு சக்கரவர்த்தி கொடுக்கும் திருமுகத்தை நீ உடனே எடுத்துக்கொண்டு காஞ்சிக்கு போக முடியாது. இளைய பிராட்டிக்கு இளவரசர் ஓலை அனுப்பும்படி இப்போது என்ன அவசரம் நேர்ந்ததோ?
தளபதி, நான் பிறருக்கு எழுதப்படும் ஓலையை படிப்பதில்லை. சக்கரவர்த்தியின் ஓலையை படித்தது போல் இதையும் நீங்கள் படிப்பதில் எனக்கொன்றும் ஆட்சேபம் கிடையாது. அந்த பொறுப்பு தங்களுடையது. என் உடையிலிருந்த பொன்னும் ஓலையும் களவு போகாமல் என்னிடம் திருப்பி வந்தாலே போதும். அதை பற்றி பயம் வேண்டாம். நானே பார்த்து எடுத்து வருகிறேன் என்று சின்ன பழுவேட்டரையர் நடந்தார். அவர் பின்னோடும் வந்தியத்தேவனும் தொடர்ந்தான். அதை அறிந்த கோட்டை தளபதி கண்களினால் சமிகை செய்யவே ஐந்தாறு வேல் பிடித்த வீரர்கள் வந்து வாசற்படியை குறுக்கே நின்றார்கள். அவருடன் சண்டை பிடிப்பதில் அனுகூலமும் ஒன்றும் இல்லை என்றே கருதிய வந்தியத்தேவன் அங்கேயே நின்றான். சற்று நேரத்துக்கெல்லாம் சின்ன பழுவேட்டரையர் திரும்பி வந்தார். அவருக்கு பின்னால் ஒருவன் தட்டில் சீர்வரிசை ஏந்தி கொண்டு வருவது போல் வந்தியத்தேவனுடைய பழைய ஆடைகளை எடுத்து வந்தான். தம்பி, இதோ உன் ஆடைகள் பத்திரமாக இருக்கின்றன. நன்றாக சோதனை செய்து பார்த்துக்கொள் என்றார் கோட்டை தளபதி. அவ்விதமே வந்தியத்தேவன் சோதனை செய்து பார்த்தான். அரை சுற்று சுருளில் அவன் வைத்திருந்ததை காட்டிலும் அதிகமாக பொற்காசுகள் இருந்தன. குந்தவை தேவியிடம் சேர்ப்பிக்க வேண்டிய ஓலையும் இருந்தது. அதிக பொற்காசுகள் எப்படி வந்தன? முதலில் அவன் தேடி பார்த்தபோது இல்லாத ஓலை இப்போ எப்படி வந்தது? சின்ன பழுவேட்டரையரும் அதை அகப்பட்டிருக்க வேண்டும். அதை பார்த்துவிட்டு இப்போது திரும்பி வந்த பிறகு அவர் அந்த ஓலையை திரும்ப செருகியிருக்க வேண்டும். எதற்காக இப்படி செய்திருக்கிறார்? பொற்காசுகள் எதற்காக அதிகம் வைத்திருக்கிறார்? பொல்லாத மனிதர் இவர். இன்னும் எப்படியெல்லாம் தன்னை சோதிக்க பார்க்கிறாரோ தெரியாது. இவரிடம் சர்வ ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். ஏமாந்து போகக்கூடாது. எல்லாம் சரியாய் இருக்கிறதா தம்பி? நீ கொண்டு வந்த பொன் பொருள் எல்லாம் என்று சின்ன பழுவேட்டரையர் கேட்டார். இதோ பார்த்து சொல்கிறேன் என்று கூறி வந்தியத்தேவன் பொற்காசுகளை எண்ணினான். அதிகப்படி காசுகளை எடுத்து தனியாக பழுவேட்டரை முன் வைத்துவிட்டு, தளபதி, வாணர் குலத்தில் பிறந்தவன் நான். ஆதித்த கரிகாலரின் தூதன். பிறர் பொருளுக்கு ஆசைப்படுவதில்லை என்றான். உன்னுடைய நேர்மை மிக மெச்சுகிறேன். ஆயினும் உன்னுடைய வழிச்செலவுக்கு இதை நீ வைத்துக் கொள்ளலாம். எப்போது புறப்பட விரும்புகின்றாயோ? இன்றைக்கே புறப்படுகிறாயா அல்லது இன்றிரவு தங்கி இளைப்பாரி விட்டு பெரியவரையும் பார்த்துவிட்டு போகிறாயா என்று கேட்டார் தளபதி. அவசியம் இன்று இரவு தங்கி பெரிய பழுவேட்டரையரை தரிசித்து விட்டு தான் போக எண்ணிருக்கிறேன். ஆனால் உங்கள் ஆட்களிடம் மட்டும் கொஞ்சம் சொல்லி வையுங்கள், என் பொருள்களில் கை வைக்க வேண்டாம் என்று. இவ்விதம் சொல்லிக்கொண்டே அதிகப்படியாக இந்த பொற்காசுகளை வந்தியத்தேவன் எடுத்து துணி சுருளில் பத்திரப்படுத்தி கொண்டான். மிக்க சந்தோஷம். உனக்கு இங்கே எந்த விதமான இடைஞ்சல்களும் இனிமேல் வராது. உனக்கு என்ன வேண்டுமோ தாராளமாய் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். தளபதி, இந்த தஞ்சை நகரை சுற்றி பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஆசையாக இருக்கிறது. பார்க்கலாம் அல்லவா? தாராளமாக பார்க்கலாம். இதோ இவர்கள் இருவரும் உன்னுடன் கோட்டைக்குள் எல்லா இடங்களையும் காட்டுவார்கள். கோட்டைக்கு வெளியில் மட்டும் போக வேண்டாம். சாயங்காலம் கோட்டை கதவுகளை சாத்தி விடுவார்கள். வெளியில் போய்விட்டால் திரும்பி இரவு வர முடியாது. கோட்டைக்குள்ளே விருப்பப்படி சுற்றி அலையலாம். இவ்விதம் கூறிவிட்டு இரண்டு புதிய ஆட்களை சின்ன பழுவேட்டை தம் அருகில் அழைத்து அவர்களிடம் ஏதோ சொன்னார். அவர் சொன்னது என்னவாயிருக்கும் என்று வந்தியத்தேவன் ஒருவாறு யூகித்துக் கொண்டிருந்தான்.